அவரு நம்மள முழிக்கூடாதுன்றாரு.
ஐயோ அப்பா, எப்படிப்பட்டவர்?
இவர் எப்பேற்பட்ட தெரியுமா? வேதியர் வருவதினால், வேதியர் வருவதினால் எமாதினி இடரொடு நேரதடி.
வேதியர்கள் வருவதினால் மானே நீ நேரதடி.
வேதியர் வருவதினால் எமாதினி இடரொடு நேரதடி. அடி விதிபோல் நடக்கும் அடி, விதிபோல் நடக்கும் அடி, எமாதினி வேறொன்றும் என்னாதடி.
என்னாதே என்று சொன்னீர், என்னாதே என்று சொன்னீர், என்னாதே என்று சொன்னீர் சுவாமி. இது எந்த ஊரு என்ன தேசம், எந்த ஊர் யார் தேசமோ, எந்த ஊர் யார் தேசமோ சாமி எமக்கரிய சொல்ல வேணும்.
சொல்லுகிற கேளுமடி, சொல்லுகிற கேளுமடி, எமாதினி தோகமனோ ரஞ்சிதமே. சொல்லுகிற கேளுமடி, எமாதினி தோகமனோ ரஞ்சிதமே. இந்த குள்ளச்சட்டி கட்டி வைத்து, அடி குள்ளச்சட்டி கட்டி வைத்து, எமாதினி குணமான திண்டிவனம்,
இதுதான் திண்டிவனமா சுவாமி?
திண்டிவனம் சித்ரா.
அழகா அழகாக இருக்கிறது. திண்டிவன தெருவே, திண்டிவன தெருவே சாமி அவர் திரும்பி நடக்கையிலே புது தோண்டி இடுப்பில் வைத்து, புது தோண்டி இடுப்பில் வைத்து சாமி அவர் தொகை யாரும் மாறானையா.
கண்ணே
இங்கே பாருங்கள், இந்த திண்டிவனத்தருகே திரும்பி நடக்கும் பொழுது புது தோண்டி இடுப்பில் வைத்து ஒரு கன்னி பெண்ணானவள் ஆடி அசைந்து வந்து கொண்டிருக்கிறாள் சுவாமி. இதுவும் பொல்லாத அவச குணம்தான். அவள் தண்ணி குடத்தோடு வந்தால் பரவாயில்லை, காலி குடத்தோடு வருகிறாள். அவள் வந்து என்ன நோக்கத்தோடு வருகிறாள் என்று ஒன்றும் புரியவில்லை. அவள் வந்து செல்லட்டும், அப்புறம் நம்ம வருவோம். வாருங்கள்.
ஒட்டட ஒட்டாட கம்பத்திலே ரசா விட்டுட்டு போனேனே அம்பத்திலே.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே. ரெண்டு பிள்ளை எங்க அக்கத்திலே, ரெண்டு பிள்ளை எங்க அக்கத்திலே. அந்த கதையே இங்க சொன்னேன், நான் அந்த கதையே இங்க சொன்னேன்.
ரெண்டு பிள்ளையும் கக்கத்திலே அந்த கதையை என்ன சொல்வேன், அந்த கதையை என்ன சொல்வேன்.
மூளையோரோ முருங்க மரம் ராசா, மூளையோரோ முருங்க மரம் ராசா, மூத்தாறு நட்டு வச்ச மரம், மூத்தாறு நட்டு வச்ச மரம்.
யாரு? ஆஹா,
முருங்கை காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கை காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார நான் வச்சுக்கிட்டேன், மூத்தார நான் வச்சுக்கிட்டேன்.
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூக்க நானே வச்சுக்கிட்டேன், என் மூக்கா நானே வச்சிருந்தேன்.
கொல்லையோரோ கொய்யா மரம் ராசா, யோரம் கொய்யா மரம் ராசா கொடுத்த நாறு வச்ச மரம், கொடுத்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொடுத்த நாறு வச்சுக்கிட்டு, என் கொடுத்த நாறு வச்சுக்கிட்டு.
கொய்யா மரம் ராசா குழந்தை நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு குழந்தை நாரே வச்சிருந்தேன், குழந்தை நாரே வச்சுக்கிட்டேன்.
ஒட்டன கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே, திருட்டு பிள்ளை என் கக்கத்திலே, சொல்லி அழுவ யாரும் இல்லை, நான் சொல்லி அழுக யாரும் இல்லை.
நல்லா உள்ள ஏத்து விடு தம்பி. அது போப்பா, எந்திரி. என்ன உட்கார்ந்து எந்திரிக்கவே மாட்டேங்கிற?
காத்துக்கெல்லாம் கங்காத்திரியே வாயை திறக்காம நல்லா பாரு. அப்படி வந்து வெளியே வந்து அப்படி
அது எப்படி மைக் வாங்கி
ஹலோ, இந்த டேப்பை கொடுத்தா அடிச்சு போக முடியல, அது வேற உருவிட்டு உருவிட்டு வருது வெளியே.
மைக்கை எப்படி வச்சிருக்கிற பாரு.
என்னப்பா பாப்பா, ஏப்பா தம்பி உட்காரு, வாயை வருமாடா உட்காரு. பாருங்க, அதில் பார்க்காதீங்க, நான் சொல்றேன் என் கதையில பாருங்க.
எதுல சொல்லுங்கானு
ஆமா, இப்ப யாரும் கை போடுறீங்களா?
கை போடுறதா?
ம்,
ஆமா,
ஏங்க கையதான் போட பிணைய வாசனை போட்டு.
என்ன கை?
மிருதங்காரே நீங்க போடுறீங்களா?
ஏய் இரு, ஏப்பா இருப்பா இருப்பா இருப்பா. ஐயோ விட்ட ஜொலிச்சு வாங்க.
என்ன இருந்தாலும் இருக்கிறாரு. பட்டிக்காரே நீங்க போடுறீங்களா?
ஐயோ
காலையில இருந்து சமக்கிறேன், இறக்கதான் ஆள் இல்லை.
நான் ஈவன் மட்டும் சொல்லு, படக்குன்னு இறக்கி விட்டுருவோம்.
ம், ஆ, நீங்க இறக்கிடுவீங்க அப்படியே.
ஆமா,
ஏங்க தம்பி ஆடுறக்காரே நீங்க இறக்குறீங்களா?
பையாவா?
என்ன ஒண்ணு
அப்ப பாத்தியா எங்க கேடிக்கிற அப்படி பாரு.
வா, வந்து கை போடு வா.
நான் போட்டுருவேன், பின்னாடி வருத்தப்படக்கூடாது.
பரவாயில்ல வா.
பின்னாடி இருந்தா தானே வருத்தப்படும்.
அட எப்பா, நீயாவது இறக்கு சாமி சாமி.
ஏமா
நீங்க போங்க.
பாலன் பாலனை கூப்பிடு. பாலனே வானே.
அட இறக்குறப்பா யாராவது.
முடிஞ்சலன்னா முடியல, நாங்க 4 பேர் இருக்கிறோம், சேர்ந்து சமாளிக்கல. வா 5 பேரும். டுமுக்கு டுமுக்குன்னு. ஆமா, தித்தப்பு தித்தப்புன்னு போட்டு தள்ளலாம்.
என்ன அவர் அப்புறம் வரேங்கிறாரு?
பாவமா ஏமா, ஒழுக்கமான ஆளு மைக் செட்லயே அவர்தாமா.
ஏங்க நாடக ஏஜென்ட் ஏன் அப்படி கிணத்த கட்டி பிடிச்சிட்டு நிக்கிற?
எங்கிட்ட இருக்கிற அப்படி ஏஜெண்டா?
வா வந்து நீயாவது கை போடு சாமி சாமி.
கையா
ம், ஆனா இந்த குடத்தை இறக்குங்கப்பா, எனக்கா ஒரு ஆள் இந்த ஊர்ல.
போட சொல்றியா?
சாமி சாமி நீங்க வாப்பா. ஏங்க அவரை கூப்பிடு தம்பி. ஏங்க ஏங்க எங்க போறாரு?
எப்பா
கிண்ணு கிண்ணு எந்திரிச்சு. நீங்க போடுறீங்களா?
எப்பா?
நீங்க ஒரு கை மட்டும் போடுங்க, இன்னொரு கையை நான் போட்டுக்கிறேன்.
ஆமாமா, நீ போட்டுருவியே.
எதுக்குப்பா அந்த வம்பு?
ஆமா ஆமா, அடே அப்பாப்பா,
மத்தி வேற இவ்வளவு எத்தா இருக்குது. நானே போட்டு நானே இறக்கிக்கிறேன்.
நீயே போட்டு நீயே பண்ணிக்கியா?
பாருங்க, என் கதையை சொல்றேன் கேளுங்க.
எதுல சொல்லுங்க.
நான் சொல்ல சொல்ல நீங்க 4 பேர் ஓன்னு கட்டுங்க.
ஏ ஈனு போடணுமா? சரி சரி சரி
நீ ஈ போடுப்பா, இழுவ போட்டுறாத.
சரி சரிம்மா.
ஆமா, எங்க ஆத்தால எங்க அப்பானும் ஏறாத இடம் இல்லைங்க.
சொல்லுங்க. ஏன் வீட்டில் இடம் இல்லையா?
இல்லைங்க, மலை மலைக்கு ஏறு ஏறுன்னு ஏறுனாங்களாம்.
எதுக்குமா?
திருப்பதி மலை, வெங்கடாஜ மலை, தாது. என் ஆத்தா தா தா எக்கோ என்ன கதையை கேட்டு படுத்துங்கிற?
எக்கோ
சாமி சாமி, நான் வேணா கை காசு போட்டு டீ வேணா வாங்கி கொடுக்குறேன், படுக்காதீங்க சாமி. தா எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு.
ஹலோ.
தலையில என்ன இப்படி பப்புன்னு படுத்து கிடக்குற? எந்திரிச்சு உட்காரு சாமி. சாமி எந்திரிச்சு உட்காருறா. ஐயோ உனக்கு நான் அடியில வேணா தரேன், எந்திரிச்சு உட்காரு. செத்த எந்திரிச்சு உட்காரு. எனக்கு மனசு தலையை பார்த்தா தான் பேச்சே வரும். எதில் விட்டு?
வாயில இந்தம்மா. திருப்பதி மலையில விட்ட.
திருப்பதி மலை, வெங்கடாஜ மலை, தாதர் மலை சொல்லி எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் ஏறி ஏறுன்னு ஏறினாலும் எங்க ஆத்தாளுக்கு அது இல்லையா, பிள்ளை இல்லையா.
சரி. அதுனா எதுமா? ஓஹோ, உங்க அப்பா என்னதான் பண்றாரு?
என்ன எங்க அப்ப என்ன அப்படி கேக்குறீங்க?
அப்புறம்
பிள்ளையே இல்லைன்னு சொல்லி எங்க ஆத்தாள கூட்டிக்கிட்டு நாம பழனி மலை போயிருக்கிறாரு.
சரி.
அங்க போய் பூசாட்ட சொன்னாராம், எங்க கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆச்சு, என் பொண்டாட்டிக்கு அது இல்ல, பிள்ளை இல்லைன்னு சொல்ல.
என்னன்னு? அதுனா எதுமா? சரி.
உடனே பூசாரி சொன்னாராம், ஓ பொண்டாட்டி கொண்டு விடுப்பா,
ஓஹோ, என்னது?
ஓ பொண்டாட்டி கொண்டு விடுப்பா.
என் பொண்டாட்டில வீட்டுல படுத்து கிடக்கு செவனேன்னு.
உங்க பொண்டாட்டி யார சொன்னது?
அப்புறம்
எங்க ஆத்தாள, எங்க அம்மாவா சொன்னோன்னு.
பூசாரி சொல்றாரு.
ஆமாங்க, எங்க அப்பா எங்க ஆற எங்க ஆத்தால கூட்டிக்கிட்டு விறுவிறுன்னு கோயிலுக்கு போனாருங்க.
சரி.
கோயிலுக்கு எதுக்கு போனானா, கல்யாணம் பண்ண புதுசுல காத்துக்கர பண்டி இருக்கும், அதனால பிள்ளை குட்டி இருக்காதுன்னு சொல்லி இருந்தா அடிச்சு ஓட்டி விட்டுறலாம்னு கூட்டிட்டு போயிட்டாருங்க.
எதுக்கு? ஓஹோ. சரி.
கூட்டிட்டு போனோன்னா பாருங்க, எங்க ஆத்தாலும் பூசாரி கோயிலுக்குள்ளார, எங்க அப்பே வெளிய.
ஏமா உங்க அப்பே வெளிய, பூசாரி உங்க அம்மாவும் உள்ள.
உங்களை மாதிரி.
நல்ல உங்க அப்பே போ, ரொம்ப நல்ல மனுஷன் உங்க அப்பா.
ஏன் ஏன் நீங்களா விட்டுட்டு இங்க வந்திருக்கிறீங்கல்ல, நாங்க எத்தனை பேர் இருக்காங்களோ?
நாங்க ஓஹோ, நல்லா வீட்டுல நாலு நாய் கட்டி வச்சிருக்கோம்.
உள்ள விட்டோன பாருங்க, பூசாரி கையில பிடிச்சிட்டாரு உடுக்கைய.
என்னத்த? ஓஹோ.
அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு. விடிய விடிய அடிச்சு விடிய காலம் ரெண்டா கிழிஞ்சு போச்சு.
என்னது என்னது?
விடிய விடிய அடிச்சு விடிய காலம் ரெண்டா கிழிஞ்சு போச்சு.
ஏமா அப்புறம் விடிய விடிய அடிச்சு அப்புறம் விடிய காலையில கிளியாம என்ன ஒண்ணு?
நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
நீ என்ன சொன்ன?
விடிய விடிய அடிச்சு விடிய காலம் ரெண்டா கிழிஞ்சு போச்சுன்னு.
கிழிஞ்சு
இப்பதான் முழிச்சியா நீனு? கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லுமா?
போச்சுன்னு நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன நீ என்ன கிழிஞ்சு?
இந்த காத்துக்கு அதுவா பிரிச்சுக்குது.
ஓஹோ.
அப்புறம் பாருங்க, கிழிஞ்சோன பாருங்க, 10 மாசத்துல கிழிஞ்சுக்கிட்டு நான் பிறந்துட்டேன்னா அந்த பூசாரி வரத்துல.
நீ பிறந்த
ஆமாங்க, பிறந்தன பாருங்க, எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் என்னை வளவளன்னு வளர்த்து உரு உருன்னு உருனாங்களாம்.
சரி. சரி. என்னத்த?
விளக்கணைய போட்டு.
விளக்கணை போட்டா ஒரு உணாக.
ஆமா.
ஓஹோ.
அப்பதானே எல்லாம் நீள நீளமா வரும்.
ஆமா ஆமா, பெட்டிக்காரல பாத்துக்க போயிட்டு இருக்காரு.
அட கை காலுங்க.
ஓஹோ.
அப்புறம் பாருங்க, இந்த சந்தைக்கு போயிட்டு பஜ்ஜி, மொந்த வாழைப்பழம், அல்வா, சிலேபி, பொச்சரு.
அல்வா, என்னது? மிச்சர் மாதிரி
மிச்சரு. மிச்சர் அப்படியா இருக்கும்.
அப்புறம் எல்லாத்தையும் சொன்ன இன்னொன்னு சொல்லாம விட்டுட்டியே.
என்னது? அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. இந்த பழத்தை மட்டும் பாருங்க, பழத்தெல்லாம் அவங்க சாப்பிடுறது, தோல் மட்டும் தான் எனக்கு கொடுப்பாங்க.
சரி. ஓஹோ.
நான் தோலுக்கே இப்படி வளர்ந்துருக்கிறேன்னா உங்க 4 பேத்து பழத்தை கொடுத்தீங்கன்னா
இன்னும் என் பழத்தை இன்னும் மேடை ஃபுல்லா நீ தான் நின்றுப்ப, முன்னுக்கு வந்துட கூடிய சீக்கிரத்துல.
என்ன?
எங்க பழத்தெல்லாம் கொடுத்தா?
ஐயோ ஓ பழம் எனக்கு வேணாப்பா, நீ எனக்கனா.
ஏமா நீ ஒரு டைம் மட்டும் வாங்கி பாரு, அப்புறம் பாரு.
அப்புறம் பாருங்க, நானும் தின்னுங்கன்னு வளர்ந்து வந்தேனுங்க.
சரி. ஓஹோ.
ஒருத்தருக்கு ஒரு நாள் சொல்லாம நான் அப்படி ஆயிட்டேனா.
அப்படின்னு என்ன?
அதான் பொம்பளை பிள்ளைல பொசு பொசுனா வாங்கல.
அப்படின்னு என்னமா?
அட வயசுக்கு வந்துட்டேன்.
வயசுக்கு வருதுன்னு என்ன?
இந்த மிருதக்கார தாரகர் 8 லெவலில் அளவு முடியாம வந்துட்டேன். இங்க ஒரு கப்பு கப்புன்னு குடிக்கிறத பாருங்க போய்.
ஓஹோ. ஏமா அந்த வயசுக்கு வருதுன்னு என்ன?
அதாங்க அப்படி ஆயிட்டேன்.
அப்படின்னா பொம்பளைக்கு சமாசாரம் எப்படி ஆம்பளைக்கு தெரியும்? சொன்னா தானே தெரியும்.
வயசுக்கு வந்தேன்னு சொன்னா அப்படி ஆயிட்டேன்னு உங்களுக்கு சொல்லையா? இந்த வெத்தலை பாக்கு போட்டு துப்புவீங்க பாருங்க, அப்படி ஆயிட்டேன்.
அது எச்சுதான் வரும். ஓ ஏமா அப்படின்னா என்ன?
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கமா இருந்தா பாவாடை தூக்கி மூஞ்ச முடிக்க. ஐயோ செத்து போயிரு அப்புறம் நானு.
நீதான் மூட சொன்ன.
இப்ப மூடாதம்மா. அது கிடக்குது வெள்ளியான தெப்ப குளம் மாதிரி.
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஓஹோ.
வயசுக்கு வந்தேன்னு பாருங்க, யாரு குடிசை கட்டுவா?
யாருன்னா உங்க இதுல யாரு கட்டுவா?
எங்க இதுல மாமே கட்டுவா, தாய் மாமே.
முறை கட்ட ஜம்மமா இருப்பீங்க போல.
ஏன்?
எங்க போல அக்கா தங்கச்சியில வயசுக்கு வந்தாங்கன்னா சித்தப்பன் பையன் பெரிய பையன் தான் உள்ள விடுவாங்க.
ஆனா நீங்க வேற, என் மாமே பட்டாளத்துக்கு போயிட்டானுங்க குண்டு போடுறதுக்கு.
பட்டாளத்துல என்ன பண்றாரு? குண்டு போறதுக்கு.
ஆமாங்க, எங்க சித்தப்ப மயன் எங்க அண்ணன் தாங்க உள்ள விட்டா.
கருமா அண்ணனா உள்ள விட்டியா?
ஏன் ஏங்க மைசூர்காரன் அண்ணன் ஆம்பளை இல்லையா, விட்டா போகாதா?
ஓஹோ,
நீ எப்ப எங்கேயோ விட்டுருக்குற, அதான் வேகமா போகும் போகுங்கிற. ஆமா, குடிசைக்குள்ள விட்டாருங்க.
சரி, குடிசைக்குள்ள
குடிசைக்குள்ள விட்டானா பாருங்க, எங்க ஆத்தாக்காரி இங்க வந்து அடியே அடியே உன் மாமி பட்டாளத்துல வந்துடாண்டி போய் குளிச்சுட்டு வான்னு சொன்னாங்க.
சரி,
நான் மாமனும் சின்ன வயசுல பார்த்தது. அப்பயும் அவளுக்கு ஒவ்வொன்றும் அத்தாச்சோடு இருந்துச்சு, கைகாலு ஒவ்வொன்று கத்திரிக்காய் சோடு இருந்துச்சு.
என்னது? ஓஹோ, கருமை என்னதுமா?
அட கண்ணாமொழி,
தெளிவா சொல்லு.
இப்படிதான் இருக்குமோ அப்படிதான் இருக்குமோ எப்படியோ இருக்குமோன்னு என்னமோ ஏதோ நானும் ஆத்துல குளிச்சுட்டு இருந்தேங்க. என் பழக்கம் பாருங்க, துணிமணி கட்டி குளிக்கிற பழக்கமே கிடையாது.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
நான் சும்மாதான் குளிப்பேன்.
அதான் வீட்லயே அப்படிதானே குளிக்கிறீங்க.
என்ன நீ வந்து எட்டி பார்த்த மாதிரி பேசுற? அப்புறம் பாருங்க, இந்த ஆத்துல குளிக்கிறப்ப பாருங்க, இந்த கெண்டை கெளுத்தி எல்லாம் வருது.
கெண்டை கெளுத்தி.
ஆமா, இந்த கெண்டையெல்லாம் அங்க இருந்து வர்ற கெண்டையெல்லாம் இத பார்த்து போட்டு என்னடா நம்மளை விட அங்க பெருசா இருக்குதுன்னு பயந்து போயிருது.
எத அந்த கெண்டையே அப்படின்னா இப்ப இந்த
ஏய், நான் தான் சொல்றேன்ல, அங்கிருந்து வர கெண்டையெல்லாம் இத பார்த்து போட்டு பயந்து போயிருது.
ஓஹோ, அதனை எத?
காளை.
காளையா?
ஆமா, நீ என்ன இப்ப உட்காந்துரு வாரி அதுல.
ஐயோ,
ஆமா, நான் இப்ப எதுக்கு நீ உட்காந்து பாக்குற எந்திரி மேல. நானும் குளிச்சிருந்தேங்க. எங்க மாமே பட்டாளத்துல வந்துட்டானுங்க.
சரி,
எங்க ஆத்தாக்காரி மாமன் வந்துட்டான், நீ வாடின்னு சொன்னோன்னே பாருங்க, நானும் வந்து குடிசைக்குள்ள உட்காந்துட்டேனுங்க.
சரி,
சுத்தி சுத்தி பாக்குறானுங்க. பாவி மயனுக்கு ஒன்னும் தெரியல.
ஓஹோ,
எங்க மாமனுக்கு ஒன்னு இப்படி படுத்து மட்டும் பாரு, உன் மேல ஏறி நான் படுக்கிறேன் பாரு, இப்படி படுத்த உன்னை நான் வந்து கற்பழிச்சு விட்டுருவேன்.
ராஜு கடலை முட்டாய்
அப்புறம் நான் அப்புறம் பாத்துக்க, இவ்வளவு சைஸா வச்சு படுக்க போறேன். இப்ப இறங்கி வந்து உன்னை பேசிக்கிறேன். எதுல விட்டு கீத்து மாட்டையை சுத்தி சுத்தி பார்த்தானுங்க. ஒன்னை விட்டு கிழிச்சானுங்க.
என்னத்த?
கீத்து மாட்டைய ஒன்னை விட்டு குளிச்சா மிளிச்சா தெரியுமா?
ஓஹோ, அப்புறம்
தெரியாது. ரெண்டை விட்டு ரெண்டா கிழிச்சானுங்க.
என்னத்த ரெண்ட விட்டு?
அட கீத்து மட்டையே தான் தெரிஞ்சு போச்சு.
ஓஹோ, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு என்ன நான் ஒழுங்கா சொல்றேன், அந்த பையன் அப்படி சொல்றானே.
தெரிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லுமா.
தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சுன்ட்டு தெரிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லு.
தெரிஞ்சு போயிருச்சு.
அப்படி சொல்லு.
அது காத்தடிக்கிறதுல வாயெல்லாம் உளருது.
ஆமா ஆமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கு.
அப்படி தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சாலும் பாருங்க, எங்க மாமங்கார என்னைய பார்க்க, நான் அவனை பார்க்க, அவன் என்னைய பார்க்க, நான் அவனை பார்க்க, மாத்துக்கட்டுல பார்த்ததுல தண்ணி வந்துருச்சு.
அடேங்கப்பா, ஏம்மா பார்த்தோன்னதுக்கு தண்ணி வந்துருச்சா? பெட்டிக்காரக்கெல்லாம் பாரு.
அட கண்ணீர் தண்ணிங்க. உடனே எங்க அம்மா கறி பார்த்தா, இது ஒண்ணு சுத்தப்பட்ட வராது, காலகாலத்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா நாங்க நான் கழுதையா நீ வேறயாப்பா அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் பண்ணோம்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் இருக்கணுமா?
சரி, வேற காலத்துக்கு உதச்சிட்டு கிடக்கும். அப்புறம் ஆமா.
ஆமாங்க.
சரி.
அந்த பொருத்தம் பாக்குறதுக்கு என்னோட தூக்கிக்கிட்டு எங்க ஆத்தாக்காரி போனா.
என்னதுமா?
ஜாதகத்தை.
ஓஹோ.
ஓஹோ இல்ல, வெறும் ஜாதகம்.
ஜாதகம்.
ஆமாங்க. அங்க போய் வச்சு விரிச்சு விரிச்சு பார்த்தாருங்க.
விரிச்சு விரிச்சா பார்த்தாங்க.
அட நோட்டங்க.
தெளிவா சொல்லு.
ஆமாங்க. விரிச்சு பார்த்ததுல எனக்கு அப்படி இருக்குதா?
சரி. அப்படின்னா எப்படி?
தோசை இருக்குதா?
ஓ, தோசை இருந்தா ரெண்டு கூட பசிக்கு சாப்பிடுறோம். நானும் யூடியூப்காரன்.
அட தோசை தோசை செவ்வாய் தோசை.
தோசைமா? ஓஹோ.
எனக்கு செவ்வாய் தோசை இருக்குதா? ஆமா.
சரி.
செவ்வாய் தோசை இருந்தா செவ்வாய் தோசை இருக்க பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்க மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா.
எனக்கு இருக்குது.
உனக்கு இருக்குது.
என் மாமனுக்கு இல்ல.
என்னது?
செவ்வாய் தோசை.
ஓஹோ.
அந்த பாலா போனவன் இவளுக்கு செவ்வாய் தோசை இருக்குன்னு சொல்லிட்டு என்னை விட்டு விட்டு ஓடி போயிட்டானுங்க.
சரி. அப்புறம் என்னாச்சு?
நானும் ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா அலைகிறேன். என் மாமனை கண்டு.
மாமனை கண்டு.
ஆனா மாமனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு.
ஓஹோ.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
சரி.
என்ன பண்றது? மனசுல நினைச்சிட்டேனே.
ஓஹோ.
என் மாமன்காரனே நான் அப்படியே தேடிக்கிட்டே போறேன்.
சரி.
என் மாமனை எப்படி மனசுல வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி?
பொட்டிக்கார எதுக்கு புரு புருன்னு இப்படி அலைகிற? Hello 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 hello. நான் என் மாமனை சொல்ல போறேன். ஏ மாமா ஒன்னத்தான் என்னால் ஆகாதா, எப்பத்தான் அண்ணாலும் சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்கில செஞ்சது போல பூந்தேகம் அம்மாடி, பூந்தோளில சாஞ்சது போல ஓ என்ன வாத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் என்னால் ஆகாதா, எப்பத்தான் அண்ணாலும் சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்கில செஞ்சது போல பூந்தேகம் அம்மாடி, பூந்தோளில சாஞ்சது போல ஓ என்ன வாத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் என்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னால் ஆகாதா. நீ மார்பிலே நீ சாயணும் முந்தானையே நான் மூடணும், தாய் போல நான் தாளாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் வாழானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயோ நீயானே. மாமாவோ கைப்பட்டு கண்ணெல்லாம் ஒன்னாச்சு, உன்னோடு நான் சேர்ந்து நெஞ்செல்லாம் பூவாச்சு. ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா.
பாட்டா கேளையா,
ஏ மாமா ஒன்னதான் என்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா. தண்ணீரிலே நீராடினா அங்கேயே நீ போராடுறே. என் பாட்டுக்கு நான் பாடினா பின் பாட்ட நீ ஏன் பாடுறே. நாளே பார்த்தாலே முகம் உண்டாகும், உன்னோடு நான் சேர்த்தா நெஞ்சம் பூவாகும். மாமாவோ கை பட்டு கண்ணெல்லாம் பொண்ணாச்சு, உன்னோடு நான் செய்து நெஞ்செல்லாம் பூவாச்சு. இந்த ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா,
ஒரு பாட்டா கேளையா.
ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னதான் என்னாலாகும், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா. ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, ஓ தோளுல சாஞ்சது போல ஓ என்னோ ஆத்தாடி. லா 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 லா. இப்படிலாம் பாடினா என்ன பண்றது? நான் என் மாமன் அப்படியே தேடிக்கிட்டே போறேன். வராரு வராரு பண்ணாரி வராரு.
வாராரு.
தம்பி யாரு இவரு?
கேட்டீல என்ன பின்னாடி பாக்குற? ஐயோ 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 ஐயோ. என்னம்மா என்னமாச்சு என்னமாச்சு?
ஏய் என்னாச்சு?
ஐயோ ஐயோ மாமா, என்ன கேவலம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அட என்னாச்சு?
நான் சொன்னேன்ல என் மாமே அவரு.
ஆமா,
ஐயா
ஐயோ புரு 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 புருன்னு ஏறுதுடா. ஐயோ அட சாமி சார்.
என்ன செவனா நிக்கிற இருந்தாரு.
ஆமா
எனக்கு இப்படி இருந்தா ஆம்பளை பிடிக்காது.
செய்யணும். தொடச்சிக்கிட்டே இருப்பியா?
ஏங்க ஏங்க
பெண்ணே,
குடைஞ்சிட்டே இருப்பானா?
என்ன பெண்ணேங்கிறாரு, பெண்ணேங்கிறாரு.
என்ன ஓ பெண்ணே
ஏங்க ஏங்க என்ன தெரியலையா? நானும் அத்தை பிள்ளை.
என்னது?
ஓஹோ இல்ல,
ஆஹா
என்ன தெரியுதா? ஏன் இவர் இப்படி கோவப்படுறாரு?
பெண்ணே, நீ எங்க அத்தை மாவளா?
ஆமா, சின்ன பிள்ளை விட்டுட்டு போனீங்க இல்ல,
நான் உன்னை பார்த்ததே இல்லையே. ஐயா, நான் பார்த்ததே இல்லம்மா.
பார்த்தது இல்லையா?
ஆமா.
ஐயா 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 ஐயா,
அங்க அடிக்காத அடிக்காத.
என்னைய தெரியலன்னு சொல்றாரு. நான் என்ன செஞ்சா அவருக்கு நினப்பு வரும்?
தெரியலையா?
என்னது ஏங்க சின்ன பிள்ளை எங்களை விட்டு போனீங்கல்ல, நான் தான் உங்க அத்தை பிள்ளை.
சரி, எங்க போற?
தெரியுதா தெரியலையா? எங்க போனீங்க? நீங்க தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க.
எதுக்காக போற? ஐயா, நான் உன்னை விட்டுட்டு போலமா. நான் யாருன்னே உனக்கு தெரியாது.
லைட்டா அது மாற.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க? உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக. ஏ சிவா, என் மச்சான் கருப்பு சிங்கத்தை பாரு. வந்தோடனே சீன் கட்டுறப்ப பார்த்தேன், இப்பதான் வந்து நிக்கிறாரு. ஏன் உசுறு வாடுது? ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சோபச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சோபச்சேனே. நான் பூ முடிஞ்சே பொட்டு உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திரு வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சான், இந்த அழகு சேலை உன் மேலதானே சோபச்சேனே.
ஆசமச்சானே வச்சேனே.
ஆட நீ கப்புனு புடி. ஆமா, அப்புறம் என்ன ஆகிற?
கப்புனு பிடிக்கிறதா? ஐயோ, எனக்கு தள்ளி ஒரு ஆம்பளையே பிடிக்காது.
மாட்டு தள்ளு மாட்டு.
உனக்காக காத்திருந்தே வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தான். உனக்காக காத்திருந்தே வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தான். ஏ உடலும் உயிரும் ஒட்டி கொண்ட மாமனே, நீ கட்டி கலையால் எனக்கு ராமனே. வரு சித்திரை மாதத்தில் முத்திரை பதித்து நித்திரை போடவா, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாடுது. இது ஒன்னும் சூடு பிடிக்க மாட்டேங்குது.
ஏன் இளம்பட்டு விடு. அவுட்ரு போவாம, அவுட்ரு போவாம, அவுட்ரு போவாம, அவுட்ரு போவாம. பச்சை லடு, பச்சை லடு, அவுட்ரு போவாம.
பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, புத்திருக்க மட்டும் ரோஜா, என்னைக்கும் நாதானையா உனக்கு பொண்டாட்டி.
யாரு?
ஓ என்னைக்கும் நாதானையா உனக்கு பொண்டாட்டி. பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, புத்திருக்க மட்டும் ரோஜா,
ஏய் ஏய், எனக்கு முண்டாட்டி. ஓ எனக்கு நீ எனக்கு முண்டாட்டி. டேய் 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 டேய்.
மஞ்ச முக மனம் மணக்குது எனக்கு முன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம். மஞ்ச முக மனம் மணக்குது எனக்கு முன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம் ஒன்னாலே. நீ ஊட்டி விட்டா பஸ் இறங்கும் சித்தால குயிலே, உன்ன உரசுக்கிட்டு நாவல் என்னோட மயிலே. சுட்டி போட்டு கையை வச்சு சுரம் ஏத்துது, சொக்க வச்ச மச்சானுக்கு ஏதோ. போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பொத்திருக்கு மட்டும் ரோஜா, இன்னைக்கும் நாதானையா உனக்கு பொண்டாட்டி.
பொண்டாட்டி ஓ உனக்கு நான் தானையாய் உனக்கு பொண்டாட்டி.
தன்னன்னா தானா நன்னா தானா நானா, தன்னன்னா தானா நன்னா தானா நானா.
ஏய் இந்தாடி
என்னைக்காவது செய்ய, இல்லை நாங்களாவது செய்யறோம். விடு,
வாடி.
செய்யலடி. எங்க நாலு பேர் தான்.
யாரடி நீ?
யாரு இவ வந்தா வாடி போடிக்கிறா?
ஏய் எவடி நீ?
யாரு?
யார் நீ? என் புருஷன் பிடிச்சி எடுத்துட்டு இருக்கிற?
ஏய் லெவடி.
ஓம் புருஷன்.
அப்புறம் நான் ஓம் புருஷனா?
ஏய், அவர் ஏன் புருஷன்?
ஓம் புருஷனா? ஏன் புருஷன்?
ஓம் புருஷன், ஓம் புருஷன், ஓம் புருஷன், ஓம் புருஷன், ஓம் புருஷன், ஓம் புருஷன்.
ஓம் புருஷனா? ஓம் புருஷனா? ஓம் புருஷனா? ஓம் புருஷனா? ஓம் புருஷனா? அடி.